ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள் தாங்க. ஒன்று, மாதத்தோட கடைசி நாள் நம்மளுடைய தோஷங்கள் போகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அது மட்டும் இல்லாமல் மாதத்தோட தொடக்க நாளாக நாம் செய்ய வேண்டிய வழிபாடு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. மாத தொடக்கத்தில் நம்ம எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு. அதே போல் மாதத்தோட கடைசி நாளும் அந்த மாதத்தில் நமக்கு ஏற்பட்ட தோஷங்கள் எல்லாம் போகணும் அப்படின்னா செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறை. அந்த வகையில் இன்னைக்கு வந்து சித்திரை மாதத்தோட கடைசி நாள் புதன்கிழமை நாம் செய்ய வேண்டிய வழிபாடு. நாளைக்கு வந்து வியாழக்கிழமைங்க, வைகாசி ஒன்று விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பற்றி தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, மாதத்தோட கடைசி நாள் இன்றைக்கி நாம் செய்ய வேண்டிய வழிபாடு. ஒவ்வொரு மாதத்தோட தொடக்கத்துலேயும் சரி நம்ம வந்து நாம் செய்கிற வழிபாடுகள் பரிகாரங்கள் அந்த மாதத்தை சிறப்பான மாதமாக மாற்றுங்க. அதே போல் தான் ஒவ்வொரு மாதத்தோட கடைசி நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் அந்த மாதத்தில் நமக்கு ஏற்பட்ட தோஷத்திலிருந்தும் கண் திருஷ்டியிலிருந்தும் வெளிவர உதவி செய்யுங்க. அந்த வகையில் இந்த எளிமையான பரிகாரத்தை நாம் செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்களையும் எதிர்மறை ஆற்றலையும் கண் திருஷ்டியும் நீக்குங்க. மேலும் பிறக்கின்ற புதிய மாதம் சிறப்பான மாதமாக அமையுங்க. அப்படிப்பட்ட தோஷங்களையும் எதிர்மறை ஆற்றலையும் கண் திருஷ்டியும் நீக்குவதற்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னா கல்லுப்பு தாங்க. கல்லுப்பு வச்சு தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். இதை நமக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிற கல்லுப்பை கூட பயன்படுத்திக்கலாங்க. இந்த பரிகாரத்தை வந்து இன்றைக்கி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாம் இதை செய்யணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலையும் செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இதுக்கு முதல்ல ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் இந்த மந்திரத்தை ஒரு அஞ்சு முறை எழுதணுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னா ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசி அப்படின்னு ஒரு அஞ்சு தரம் எழுதிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கையிலும் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கிட்டு உங்களுடைய தலையை வந்து வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் எட்டு முறை சுற்றணுங்க. அதாவது வலது கையை வச்சு இடமிருந்து வலமாக எட்டு முறையும், இடது கையை வச்சு வலமிருந்து இடமாக எட்டு முறையும் சுற்றிட்டு கையில் இருக்கக்கூடிய உப்பில் வந்து வாஷ் பேஷனில் போட்டு தண்ணியை திறந்து விட்டுடலாங்க. ஓடுற தண்ணி இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த நைட்டில் ஓடுற தண்ணிக்கு நம்ம எங்கே போகிறது, வாஷ் பேஷன்லேயே போட்டு கரைச்சிடலாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து பக்கெட் தண்ணியில் போட்டு நல்லா கலந்துட்டு அந்த தண்ணீரில் குளிச்சுட்டு நெத்தி நிறைய விபூதியை பூசிட்டு குலதெய்வத்தை நினச்சி நெத்தி நிறைய விபூதியை பூசிட்டு தூங்க போகலாங்க. இந்த மாதிரி செய்கிறதன் மூலம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தோஷங்களும் எதிர்மறை ஆற்றல்களும் கண் திருஷ்டியும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் அந்த கல்லுப்பு பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட சித்திரை மாதத்தோட கடைசி நாள் அன்னைக்கு செய்கிறாங்களோ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களும் தோஷங்களும் விலகும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இது வந்து சித்திரை மாசத்துல வர கடைசி நாளை தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க.
ஒவ்வொரு மாதத்தோட கடைசி நாளையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதோட நம்ம விளக்கேற்றுற தீயெல்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சேர்த்து வச்சுருப்போம். அதெல்லாம் ஒன்றா சேர்த்து நிலவாசலுக்கு வெளியே கொண்டு வந்து ஒரு கற்பூரம் போட்டு எரிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா உள்ளவே கூட எரிச்சிட்டு வீடு ஃபுல்லாக அதனுடைய வாசத்தை நம்ம காமிக்கலாங்க. கற்பூரம், அதுக்கப்புறமா வந்து ரெண்டு கிராம்பு போட்டு எரித்து வீடு ஃபுல்லாக அந்த வாசத்தையே நம்ம காமிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனாலும் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் எது செஞ்சாலுமே நமக்கு நல்லது நடக்காதுங்க. ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த மாதத்தை வந்து நல்லபடியாக நம்மளுடைய தோஷங்கள்லாம் நீக்கி பிறக்க போகிற மாதம் நமக்கு நல்ல மாதமாக அமையணுங்க. அந்த வகையில் வைகாசி ஒன்று விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. ஒரு வருஷத்தில் மொத்தம் பன்னெண்டு மாதங்கள் வருங்க. மூணு மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியது தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று. இந்த நான்கு மாதத்துலேயும் வரக்கூடிய முதல் நாள் அன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது வருங்க. இந்த நேரத்தில் பெருமாளை நம்ம வலம் வந்து வழிபாடு செய்கிறதன் மூலம் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வறுமையும் தரித்திரமும் நீங்கி செல்வ செழிப்போட லக்ஷ்மி கடாட்சத்தோட வாழ முடியுங்க. அந்த வகையில் வைகாசி முதல் நாள் செய்ய வேண்டிய விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. செல்வ செழிப்புடன் வாழ்ந்தவர்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில செல்வத்தை இழந்து வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாலும், எவ்வளவு முயற்சி செய்தும் வறுமையில இருந்து எந்தவித முன்னேற்றமும் இல்லை அப்படின்றவங்களா இருந்தாலும் அவங்க வந்து தவறாம விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை வழிபாடு செய்யறதன் மூலம் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியோட அருளால அனைத்து விதமான செல்வங்களையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் பெற முடியுங்க. அந்த வகையில வைகாசி ஒன்னாம் தேதி, அதாவது மே மாசத்தோட பதினஞ்சாம் நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்குங்க. நாளைக்கு தான் வர இருக்கு. அன்னைக்கு காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கையில கொஞ்சம் பச்சரிசியை வச்சுட்டு கிழக்கு பார்த்த மாதிரி நின்றுக்கிட்டு ஓம் குரு குரு வசி வசி அப்படின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே வந்து வடக்கு திசை நோக்கி அந்த பச்சரிசியை நம்ம தூவி விட்டுணுங்க. அது வந்து ஏதாவது எறும்புகள் சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பெருமாளோட படம் வச்சுருக்கிறீங்க, பெருமாளோட சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே வந்து ஒரு துளசி இலையாவது வைக்கணுங்க. துளசி இலையை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் முன்னாடியே பறித்து வச்சுக்கோங்க. பறித்து வச்சு ஒரு இலையாவது வச்சுருங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கலாம். நெய்வேத்தியம் வச்சு பெருமாளை வீட்டில் நல்லபடியாக எப்படி நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரி பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போனாங்க. அந்த மாதிரி போகும்போது இருபத்தி ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில் நாணயங்கள், அது ஒரு ரூபாவாக இருக்கலாம், ரெண்டு ரூபாவாக இருக்கலாம், எந்த நாணயங்களாக இருந்தாலுமே இருபத்தி ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில் நாணயங்களையும் இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் பூக்களையும் எடுத்துகிட்டு போனாங்க. முதல்ல கோவிலுக்கு போனோம் அப்படின்னா கோபுர தரிசனம் பா பார்க்குறது கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபுர தரிசனம் பண்ணிட்டு கொடிமரத்தை முழு மனசோடு வழிபாடு செய்யணுங்க. நீங்கள் கொடிமரத்துக்கிட்ட நின்று என்ன சொன்னாலும் அதை டைரெக்டாக எங்கே போகணும் அப்படின்னா மூலவர் மூலவர்கிட்ட போயிடுங்க.
மூலவரில் எந்த சாமி இருந்தாலும் அந்த இடத்துல போயிடுங்க. கரண்ட் பாயிண்ட் அப்படின்னா வந்து கொடிமரம் தாங்க. கொடிமரத்தை வழிபாடு செஞ்சுட்டு இப்போ கொடிமரத்தோட சேர்த்து பெருமாளை பெருமாள் கருவறை, இப்போ கொடிமரத்தோடு சேர்த்து பெருமாள் கருவறை நேராக இருக்கும் இல்லைங்களா, அதை சேர்த்து இருபத்தி ஏழு முறை வலம் வரணுங்க. ஒவ்வொரு தரம் சுற்றி வரும்போது நம்ம கையில் வச்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு பூவாக எடுத்து அந்த கொடிமரத்தில் சமர்ப்பணம் செஞ்சுக்கிட்டே வரணுங்க. இதுக்கு எதுக்கு பூ போட்டுட்டு வரணும்னா இருபத்தி ஏழு அப்படின்றது நமக்கு எண்ணிக்கை வரணும் அப்படின்றதுக்காக தான் பூக்களை வந்து கையில் வச்சுக்க சொல்கிறாங்க. மேலும் இந்த மாதிரி பெருமாள் கோவிலை சுற்றி வரும்போது ஒவ்வொரு பூவும் நம்ம போடும்போது ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வரணும். பூவை போடும்போதும் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அந்த பூ வந்து கொடிமரத்துக்கு கீழே சமர்ப்பணம் பண்ணணுங்க. இருபத்தி ஏழு முறை சுற்றி முடித்த பிறகு கையில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாணயங்களில் கொஞ்சம் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை போட்டு கருடாழ்வாரை முழு மனசோடு வழிபாடு செய்யணுங்க. அந்த மாதிரி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பான முறையில் நம்மளுடைய கைகளில் அந்த இருபத்தி ஏழு நாணயங்கள் இருக்கணும் அப்படின்றதும், அந்த இருபத்தி ஏழு நாணயங்களை கையில் வச்சுட்டு கேட்கும்போது தான் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்கான பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நேராக பெருமாள் சந்நிதிக்கு போயிட்டு பெருமாளோட திருவடிகளை தரிசனம் செய்யணுங்க. அதாவது பெருமாள் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா பெருமாளை தரிசனம் பண்ணுறோன்னா முதல்ல அவருடைய காலை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல இருந்து காலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முகத்தை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியலங்க. கொஞ்ச நேரம் தான் பார்க்க விடுறாங்க. குறிப்பாக நம்ம திருப்பதிக்கு போகிறோம் அப்படின்னா முதல்ல பாதத்தை தான் பார்க்கணுன்றாங்க. நம்ம பாதத்தை பார்த்துட்டு நேராக ஃபேஸுக்கு வரத்துக்குள்ள நம்மளை தள்ளி விட்டுருவாங்க. ஸோ அது வந்து எனக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. எல்லா கோவிலும் அப்படிதாங்க, கொஞ்ச நேரம் தான் பார்க்க விடுறாங்க. ஸோ எப்படி வாய்ப்பு இருக்குதோ அந்த மாதிரி பார்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பெருமாளோட மார்பிள வாசம் செய்ய மகாலட்சுமி தாயாரை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பெருமாளோட முகத்தை பார்த்து தரிசனம் செய்யணும். இப்படி தரிசனம் செய்து முடித்து கையில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாணயங்களையும் அந்த கோவில் உண்டியலில் சமர்ப்பணம் செஞ்சுட்டு மற்ற தெய்வங்களையும் வழிபாடு செய்யணும். பெருமாளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அம்பாளுக்கு தனியாக வழிபாடு செய்யறதுக்கு ஒரு சன்னதி இருக்குங்க. இப்போ எங்கள் ஊர் கோயில் அப்படின்னா திருநின்றவூர், அங்கே இருக்கிற பெருமாளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தாயார் வந்து என்னை பெற்ற தாயார், அவங்கள தனியாக வழிபாடு செய்யணும். பெருமாளோட மார்பில் மகாலட்சுமி தாயார் இணைஞ்சே இருப்பாங்க. நம்ம தரிசனம் செய்யும் போது பெருமாளோடைய திருவடி மார்பில் குடி கொண்டு இருக்கிற மகாலட்சுமி தாயார், அதுக்கப்புறம் முகத்தை தரிசனம் பண்ணுன்றாங்க. இதில் எப்படி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதோ அந்த மாதிரி தரிசனம் பண்ணிக்கோங்க. அந்த இருபத்தி ஏழு நாணயங்களும் கோவில் உண்டியில் செலுத்திட்டு அதுக்கப்புறம் தனி சந்நிதி கொண்டிருக்கிற மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கோவிலில் இருக்கிற எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சுட்டு கோவிலில் கொஞ்ச நேரம் உட்காந்து பெருமாளோட நாமங்களையும் நம்ம சொல்லணும். அடுத்ததாக மகாலட்சுமியோட அஷ்டகம், கனகதாரா ஸ்தோத்திரம், இதெல்லாமே ஒரு தரம் பாராயணம் செய்யலாங்க. வாய்ப்பு இருந்தது அப்படின்னா இதெல்லாம் செய்யலாம். இந்த வழிபாட்டையெல்லாம் நிறைவு செஞ்ச பிறகு வீடு திரும்பும்போது கடையிலிருந்து ஒரு பேக்கெட் கல்லுப்பும் ஒரு பேக்கெட் மஞ்சள் தூளும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யணுங்க. மறுநாள் வந்து இந்த கல்லுப்பை சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த முறையில் செய்வதன் மூலம், அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட முதல் நாள் இந்த முறையில நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் பெருமாளோட அருளால செல்வ செழிப்போட மகாலட்சுமி தாயாரோட அருளால லக்ஷ்மி கடாட்சத்தோட வாழ முடியுங்க.
இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றது ஒரு சில பேருக்கு தெரியாம இருக்கும். இந்த முறையில வழிபாடு செய்யலாம். ஒருவேளை இப்ப நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, ஒருவேளை எங்களுக்கு பக்கத்துல பெருமாள் கோவில் இல்லை, நாங்க எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே கூட நம்ம பண்ணலாங்க. வீட்டில் வந்து இப்போ மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ இருக்கும், எல்லா வீட்லயும் கண்டிப்பா இருக்கும். மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க, பெருமாள் இருப்பாங்க. சிலை வச்சிருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் பெருமாளோட ஃபோட்டோவும் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ, விநாயகர் ஃபோட்டோ எல்லார் வீட்லையும் இருக்குங்க. அழகாக துளசி இலைகளால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுருங்க. நீங்கள் வந்து அன்னைக்கு மாவிளக்கு போகிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. வாய்ப்பு இருந்தது அப்படின்னா மாவிளக்கு போட்டுக்கோங்க. துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி வச்சுருங்க. துளசி வந்து கொஞ்சம் கையில் வச்சுக்கோங்க. இருபத்தி ஏழு நாணயம் கையில் வச்சுக்கோங்க. கோயிலில் இருக்கிற மாதிரியே நீங்கள் நினச்சிக்கலாங்க. கோயிலில் இருக்கிற மாதிரியே நினச்சிட்டு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் உங்கள் மனசுல இருந்தே வழிபாடு செஞ்சுக்கோங்க. கோவிலில் போயிட்டு நம்ம கொடிமரத்தை சுற்றி வந்த மாதிரி ஒவ்வொரு தரம் மகாலட்சுமி தாயார் போற்றியோ இல்லை நான் பெருமாளுடைய போற்றியோ சொல்லிட்டு அந்த இருபத்தி ஏழு நாணயத்தையும் உங்கள் உள்ளங்கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மஞ்சள் கலர் துணியில் வந்து முடிஞ்சு பெருமாளோட பாதத்தில் வச்சிருங்க. எப்போ உங்களுக்கு கோவிலுக்கு போகிற வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ பெருமாளை மனசார நினச்சிட்டு அந்த காசை உண்டியில செலுத்திட்டு வந்துடலாங்க. இது வந்து கோவிலில் பக்கத்தில் இல்லாதவங்க செய்ய வேண்டிய வழிபாடு. பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த முறையில் போய் வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பான முறையில் பெருமாளோட அருளால் வைகாசி மாதம் முதல் நாள் வியாழக்கிழமையோடு வந்திருக்கு. பொதுவாக வியாழக்கிழமை அப்படின்னா குரு பகவானுக்குரிய நாள், குபேரருக்குரிய நாள், லக்ஷ்மி தேவிக்குரிய நாள். அந்த நாள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஒவ்வொரு நாட்கள் வரக்கூடிய நாள் இருக்குன்னு பார்த்தீங்களா, விசேஷமான நாட்கள் வரக்கூடிய நாள், அந்த நாளை பொறுத்து இன்னுமே அதுக்கு வந்து பவர் அதிகம் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வியாழக்கிழமை வர்றது ரொம்ப விசேஷங்க. இந்த முறையில் வழிபாடு செஞ்சு பாருங்க. சக்தி வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை வழிபாடு செய்கிறவங்களுக்கு பெருமாளோட அருளால அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்போட மகாலட்சுமி கடாட்சத்தோட வாழ முடியுங்க. இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இப்ப சொன்ன விஷயங்களெல்லாம் ப்ராப்பரா செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க, எங்க இருக்கிறீங்களோ ஒரு செகண்ட் நீங்க பெருமாளை நினைச்சுக்கோங்க, ஒரு செகண்ட் மகாலட்சுமி தாயாரை நினைச்சுக்கோங்க. வாய்ப்பு இருந்தது அப்படின்னா கையில இருபத்தி ஏழு நாணயம், இருபத்தி ஏழு நாணயம் கூட இல்லைங்க, ஒரு நாணயம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா துளசி இலையை வச்சுக்கோங்க. பெருமாளை நல்லா வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே நமக்கு வந்து நல்ல செல்வ செழிப்போட மகாலட்சுமி கடாட்சத்தோட வாழணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சுக்கலாங்க. எல்லாத்துக்குமே காரணம் நம்ம மனசு தாங்க. சில வழிபாட்டு முறைகள் நமக்கு பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, இந்த முறையில செஞ்சோம் அப்படின்னா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்காக அந்த முறையில தான் கண்டிப்பா செஞ்சாதான் பெருமாளோட அருள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா அப்படியும் கிடையாதுங்க. உங்க மனசு திருப்தியா நீங்க கண்ணீர் மல்கி எப்போ சொல்றது மாதிரி தாங்க, நம்ம உண்மையான அன்போட வெளிப்பாடு கண்ணீர் தாங்க. நீங்க கண்ணீர் சிந்தி பெருமாள் கிட்ட நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. அந்த பெருமாளோட ஆசீர்வாதமும் அந்த மகாலட்சுமி தாயாரோட ஆசீர்வாதமும் பரிபூரணமா கிடைக்குங்க.
முயற்சி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் மாதத்தோட கடைசி நாள், அதோட மாதத்தோட முதல் நாள். பொதுவாக இது சொல்ல மறந்துட்டேங்க. மாதத்தோட முதல் நாள் நீங்கள் ஆரம்பிக்கும் போது கையில் கொஞ்சம் பட்டைத்தூளும் கிராம்பு ஏலக்காய் இதை வந்து பொடிச்சு வச்சுட்டு வெளியே இருந்து உள்பக்கமாக ஊதி விட்டோம் அப்படின்னா பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செஞ்சு பாருங்கள், நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.